வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒன்றரை வாரங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவு சவரனுக்கு ஐயாயிரம் அப்படிங்கிற சரிவுல காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பது ரூபாயாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் கடந்த ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுற விலை. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொன்னா காணப்பட்டது. ஒரே நாளில் இரநூத்தி பதினெட்டு ரூபாய் கிராமுக்கு சரிஞ்சு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. கடந்த ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலாக காணப்படவில்லை. கடந்த ஒன்றரை வாரங்களில் சவரனுக்கு ஐயாயிரம் சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. இருநூறு ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தா இருக்க விலை. எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறா இருந்தது. ஒரே நாளில் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எழுபத்தி ரெண்டாயிரம் இருந்தது எழுபதாயிரத்தி இரநூறா காணப்படுறதில்ல. இதுவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது கடந்த ஒன்றரை வாரங்களில் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து நான்காயிரத்தி எழுநூறு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் எக்ஸ்பர்ட்ஸ் இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதையும் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அக்ஷய திருதியை ஒரே நாளில் நமக்கு பதினாலாயிரம் கோடி தங்கம் விற்பனை செய்துள்ளார்கள். இது கடந்த வருடத்தை விட இருபது சதவீதம் அதிகமாகும். மக்களும் ஒரே நாளில் தங்கம் அதிகமாக வாங்கிய காரணத்தால் அதற்கு அடுத்து மீண்டும் வரும் நாட்களில் நமக்கு தங்கத்தை அதிகமாக வாங்காத காரணத்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இந்த பதினாலாயிரம் கோடி தங்கத்தின் விலை விற்பனையானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு மேலும் வரும் நாட்களில் முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் நிலையில் கடந்த நான்கு ஐந்து நாட்களில் மட்டும் தங்கத்தின் விலையானது ஒரு அவுன்ஸுக்கு இருநூத்தி ஐம்பது டாலருக்கு மேலே சரிந்து காணப்படுவது மட்டுமல்லாமல் ஒரே நாளில் எழுபது டாலர் எண்பது டாலர் என்று தொடர்ந்தும் சரிந்து கொண்டே வருகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது.